தமிழின் அடையாளம், தமிழ்நாட்டின் அடையாளம் சேர சோழ பாண்டியர்கள். உலகாண்ட பெருமையை தமிழர்களுக்கு ஈட்டி தந்த ஒப்பில்லாத மூவேந்தர்கள். வில்லம்பு, புலி, மீன்கள் இவர்களது சிம்மாசன வரலாறு சொல்லும் சின்னங்கள். 1000 யானைகள் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் நெஞ்சுரம். அமைதி காற்றை மக்கள் சுவாசிக்க குருதி காற்றை வீசச் செய்த வீரம். மூவேந்தர்களில் மிக முக்கியமான சோழர்கள். சோழர்களில் சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த ராசராச சோழன். விடும் மூச்சு காற்றில் கூட சோழன் வாசமடிக்கும். அப்பேற்பட்ட சோழர்கள் இப்போது எங்கே? பொன்னியின் செல்வன் ராசராச சோழனின் உண்மையான சமாதி எது? தமிழ் மொழியை வைத்து பெருவுடையார் கோயில் கட்டப்பட்டது எப்படி? சோழர்களின் எதிரியான பாண்டியர்கள் எப்பேற்பட்டவர்கள்? சிவனுக்கும் பாண்டியர்களுக்கும் என்ன தொடர்பு? வீரம் முறுக்கேறிய ரணதீரன் கோச்சடையான் யார்? kumarikandam அழிந்தது எப்படி? சோழ சாம்ராஜ்யம் சரிந்தது எப்படி? சீனர்களுக்கும் ஜப்பானியர்களுக்கும் தமிழ் மீது ஏன் அவ்வளவு ஆசை? போதிதர்மர் என்ற மனிதர் கடவுளானது ஏன்? ராவணன் என்ற மன்னர் உண்மையிலேயே வாழ்ந்தாரா? சித்தர்களும் வேற்றுகிரகவாசிகளும் பேரரசர்களை சந்தித்தது உண்மையா? ஓலைச்சுவடிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் சொல்லும் சேதி என்ன? இந்த 13 கேள்விகளுக்கும் விடை தேடி நாம் தஞ்சையில் தஞ்சம் புகலாம். ஆய்வுக்காக தம் வாழ்க்கையையே அர்ப்பணித்த முனைவர் தெய்வநாயகத்துடன் ஒரு நெடுந்தூர பயணம். இது தமிழின் தமிழரின் இழந்த பெருமைகளை மீட்டெடுக்கும் ஓர் அறம் சார்ந்த முயற்சி. அந்த காலகட்டத்திற்கே சென்று பயணிப்போம். பயணத்திற்கு தயாராகுங்கள். தேடல்.
நாம் சோழ தேசம் நோக்கி பிரயாணிக்க உள்ளோம்.
சோழ பேரரசன் எடுத்துக்கிட்டா அதுல எந்த மன்னர் நம்மளுக்கு ஞாபகம் வராரோ இல்லையோ, ராசராச சோழன் ஞாபகம் வந்துருவாரு. அதே மாதிரி பாண்டிய பேரரசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல மிக முக்கியமான ஒரு அரசர் ரணதீரன் கோச்சடையான். சோழர்கள்னு எடுத்துக்கிட்டா நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றவர் ராசராச சோழன். இதே மாதிரி பாண்டிய பேரரசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல வீரத்திலையும் விவேகத்திலையும் மிதமிஞ்சிவனா இருந்தவர் ரணதீரன் கோச்சடையன். இவரை பத்தி தமிழ் மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
ரணவீரன் கோச்சடையான் என்பவனுடைய காலத்தை நீங்கள் மங்கையர்க்கரசி என்கின்ற சோழ தேசத்து அரசி பாண்டியனுடைய நின்ற சீர் நெடுமாறனுடைய வாழ்க்கையோடு துணைவியாக சென்று அவனுடைய பட்டத்தரசியாக இருந்த பெருமாட்டியோடு சற்று சற்று ஒப்பிட்டு பார்க்கணும். ஏன்னா அவனை அவனுடைய காலத்தை 6ஆம் நூற்றாண்டினுடைய பிற்பகுதி என்று சொல்லுகிறார்கள். அப்படி அல்ல, 7ஆம் நூற்றாண்டினுடைய கால அளவீட்டில் ரணவீரன் கோச்சடையன் வாழ்ந்திருக்கிறார். இந்த கோச்சடையன் மாறவர்மன் என்கின்ற இந்த பெயரீடுகள்லாம் அவன் முழுக்க முழுக்க ஒரு பாண்டிய நாட்டுக்கு உரியவன் என்பதில் நமக்கு ஐயமில்லை. அந்த பெயரை நீங்கள் காணுகின்ற பொழுது ரணவீரன் என்று சொல்கிறான். ரணம் போர்க்களத்தில் தான் அதிகமாக இருக்கும். அவன் போர்க்கலையிலே அதிக ஈடுபாடு கொண்டு பகைவர்களோடு போரிட்டு அதனால் அந்த இரத்த காயங்களில் நிறைய அவன் அடி வாங்கியிருக்கான். ரணவீரன். ஆனாலும் வீரத்தோடு அவன் அந்த விழுப்புண்களை தாங்கி நின்றிருக்கிறான். அவன் கோச்சடைவர்மன் என்கின்ற அந்த விருதுக்கு உரியவனாக இருந்திருக்கிறான். இவனுடைய கால வரிசையை பார்த்தா அவன் என்னன்னாக்கா முன்பின்னாக வரக்கூடிய செய்தி தொடர்பில் அந்த வளவர்கோன் பாவை இருக்கிறாளே, அவள் நின்ற சீர் நெடுமாறன் என்கின்ற கூன்பாண்டியனுடைய மனைவியாக வாழ்ந்த காலத்தை ஒட்டிய நிலையிலே முன்னாக அல்லது பின்னாக வாழ்ந்தவனாக தெரிகிறான். ஆனால் அந்த காலத்தை அறுதியிட்டு கொள்ள வேண்டியது பாண்டியர் வரலாற்றிலே ஆழங்கால் பட்ட அறிஞர்களினுடைய கடமையாகும் என்பதை நான் தஞ்சாவூர் தமிழ்ச்சங்கத்தினுடைய வேண்டுதலாக முன்வைக்கிறேன். நல்ல ஒரு கருத்தாக்கம். அந்த ரணவீரன் என்கின்ற அந்த கோச்சடைவர்மனுடைய காலம் மிக மிக ஒரு குறிப்பிடத்தகுந்த தமிழகத்தின் மாற்றங்களை கொண்டிருந்த ஒரு காலநிலை. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அவனுடைய காலம் வரையில் தமிழகத்தில் மிகுந்த செல்வாக்கு பெற்ற இரண்டு நெறிகளாக, சமய நெறிகளாக இருந்தது சமணமும் பௌத்தமும். அதற்கு முன்னாக இருந்தது இங்கே இந்து சமய நெறி என்கின்ற தமிழர் மதம். அதிலே சைவமும் வைணவமும் முருக வழிபாடும், அதிலே சூரிய வழிபாடு என்கின்ற இயற்கை வழிபாடும், சக்தி வழிபாடு என்கின்ற பெண் தெய்வ வழிபாடும் குறிப்பிடத்தக்கன. அதை மறுக்கவே முடியாது. அதுக்குள்ள காணபத்தியம் என்பது 6ஆம் நூற்றாண்டில் இங்கே வந்ததாக சொல்லுகிறார்கள், கணபதி வழிபாடு. ஆனால் பிள்ளையார் வழிபாடு இங்கே அதற்கு முன்னாக இருந்ததா என்பதை நாம் தேடி கண்டு உணர வேண்டும்.
அந்த நிலையிலே நீங்கள் பார்க்கின்ற பொழுது கோச்சடைவர்மனுடைய காலத்திலே தான் பக்திக்கு எழுச்சி, அதாவது பக்திக்கால எழுச்சி நிலை என்பதிலே சமயக்குறவர்களாகிய ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசு நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் இவர்களுடைய 3 பேருடைய அந்த காலநிலை, அதே போல் 12 ஆழ்வார்களின் காலநிலை, இவற்றை ஒரு சேர பார்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. அந்த கடமையோடு நாம் நம்முடைய கவனத்தை செலுத்தி பார்க்கின்ற பொழுது ரணதீரன் என்கின்ற இந்த ரணவீரனுடைய காலத்தில் இங்கே சமணம் சற்று தாழ ஆரம்பிக்கின்ற நேரம், அதுவும் குறிப்பாக பாண்டிய நாட்டிலே சமணமும் பௌத்தமும் சற்று சரிவு அல்லது நலிவு அடைகின்ற ஒரு நிலையிலே நலிவு பெற்றிருந்த சைவ சமயமும் வைணவ சமயமும் எழுச்சி பெறக்கூடிய ஒரு நிலையை காணுகிறோம். முருக வழிபாடு என்பதும் ஆக்கம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு காலம். இந்த ரணதீரன் என்கின்ற ரணவீரன் என்கின்ற அந்த பெயரே செவ்வேள் என்ற முருகனுக்கு உரியதாகவும் சில நேரங்களில் கையாளப்பட்டிருக்குமோ என்றும் அறிஞர்கள் கருத்து உண்டு. எனவே அந்த குருதி தோய்ந்த நிலையிலே நம்முடைய தமிழ் வழிபாட்டிலே இருந்த அந்த தெய்வங்களின் அடிப்படையில் ரணவீரன் என்ற பெயரீடும் அமைந்திருக்கலாமோ என்று கருத வேண்டியிருக்கிறது.
அது யாருப்பா ரணதீரன் கோச்சடையான்? எப்படி ஒருத்தர் இருந்தாரா? கோச்சடையான்னு ஒரு படம் பார்த்துருக்கோம், ரஜினிகாந்த் அவர்கள் நடித்து அதை அனிமேஷனாக வெளியே கொண்டு வந்திருந்தாங்க. பெருசாக அதுக்கு ஸ்கோப்பு கிடைக்கல. அப்பேற்பட்ட ஒரு அரசன் உண்மையிலே இருந்தாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், இருந்தார். உண்மையாக வாழ்ந்த ஒரு அரசர், பாண்டிய அரசர் தான் ரணதீரன் கோச்சடையான். பாண்டிய மன்னர் அரிகேசரி இருக்கார்ல, அவரோட மகன் தாங்க இவர். இடைக்கால பாண்டியர்கள் இருக்காங்களே, அதுல ஒரு தவிர்க்க முடியாத முக்கியமான அரசர் தான் இந்த ரணதீரன் கோச்சடையான். உதாரணத்துக்கு நம்ம சோழ பேரரசை எடுத்துக்கிட்டா ராஜராஜ சோழனை எவ்வளவு முக்கியமானவராக கருதுறோம், அந்த அளவுக்கு இடைக்கால பாண்டியர்கள்ல ஒரு முக்கிய மன்னன் தான் இந்த ரணதீரன் கோச்சடையான். இவரோட காலம் பார்த்தீங்கன்னா கிபி 670ல இருந்து 710 வரைக்கும். கடல் போன்ற சேனையை கொண்டவர் தான் இவர். கடல் போன்ற சேனை, கொஞ்சம் அதை கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு கடல் பறந்து விரிஞ்சிருந்து அதை நீங்க இங்கிருந்து பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த நீருக்கு பதிலாக, கடல் நீருக்கு பதிலாக ஃபுல்லா வீரர்களாக குவிஞ்சிருந்தானே எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட சேனையை உடையவன் தான் இந்த ரணதீரன் கோச்சடையான். ரணதீரன் யார் யாரெல்லாம் வெற்றி கொண்டாருன்னு சொன்னா அது உங்களுக்கு இன்னும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். சேரர், சோழர், கொங்கர், கர்நாட்டர், ஆய்மன்னர்னு இத்தனை பேரை ஜெயிச்ச ஒரே ஒரு அரசன் ரணதீரன். சோழரை ஜெயிச்சிருக்காரா அப்படின்னா ஒரு விஷயம் நாங்கள் வரலாறுல படிச்சிருக்கோம்ப்பா குறிப்புகள்ல. இவங்களோட ஆட்சி காலம் அண்ட் முந்தைய சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சோழர்களும் பாண்டியர்களும் உறவு முறை பேணினாங்களாமே, அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா எஸ், அது உண்மைதான். சோழரோடு சம்பந்தம் கொண்டவங்க தான் ரணதீரன். அதாவது பொண்ணு எடுக்கிறது, பொண்ணு கொடுக்கறது, இது போல சொல்லுவாங்களே சம்பந்த முறை. இது போல சோழரோடு சம்பந்தம் பண்ணவங்க தான் பாண்டியர்கள் இந்த காலகட்டத்தில்.
ரணதீரன் கிபி 710 இயற்கை எழுதினாருங்க. வேள்விக்குடி செப்பேடு. ஆக்சுவலா இது போல செப்பேடுகள், கல்வெட்டுகள், இதுல இருக்க குறிப்புகளை வச்சுதான் கடந்த வரலாறுல எது எதுல உண்மையான பதிவுகள்ன்ற முடிவுக்கு நம்மளால வர முடியும். அந்த வகையில வேள்விக்குடி செப்பேடுலேயே பார்த்தீங்கன்னா ரணதீரனை பத்தி பல குறிப்புகள் இருக்கு. அவர் வாங்கின பட்டங்கள் இருக்கு பாருங்க, அதை பத்தின குறிப்புகள்லாம் இருக்கு. அதுவும் ஒவ்வொரு பட்டமும் ஒவ்வொருத்தரை ஜெயிச்சு வாங்கின பட்டங்கள். ரணதீரன் வெற்றியால் வந்த பட்டங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா செங்கோல் தென்னன், வானவன், செம்பியன், மதுர கருநாடன், கொங்கர் கோமான், மன்னர் மன்னன். இவ்வளோ பட்டங்களும் குறிக்கிறது ஒரே ஒரு அரசரை தான், ரணதீரன் கோச்சடையான். ஆதி பேரரசா வாழ்ந்த பாண்டியர்களோட அசைக்க முடியாத நிலமா kumarikandam இருந்ததா ஒரு பெருங்கூற்று இப்ப வரைக்கும் நிலவுது. லெமுரியா, அப்படி இல்லைன்னா kumarikandam. இதை பத்தி எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க? படிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மிரட்சி உங்களை தாண்டி வெளியே வரும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
பஃறுளி ஆற்றுடன் பன்மலை அடுக்கத்து குமரிக்கோடும் கொடுங்கடல் கொள்ள, இதுதான் அதற்குரிய அடிப்படை ஆதாரம். இது சிலப்பதிகார தொடர். பஃறுளி ஆற்று, பஃறுளி என்று ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது தென் தமிழகத்தில். பன்மலை அடுக்கம் என்பது அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தொடர் நிலைகள் என்பது கன்னியாகுமரி பகுதியிலேயும் இருந்திருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் இந்த கோட்டாறு என்று நாகர்கோயில் பகுதியில் ஒரு பகுதி சொல்கிறீங்க. அந்த பகுதியில் பரளியாறு என்று ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறு பஃறுளி ஆறாக இருந்திருக்கலாமோ? அதனுடைய நீட்சி இன்றைக்கு கடலுக்குள்ளார இருப்பதாக சொல்லுகின்ற அந்த குமரிக்கண்டத்தில் இருக்குதா என்றெல்லாம் தேடல்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த நிலவியல் தேடலில் கடலுள் மாய்ந்திருக்கக்கூடிய அல்லது மறைந்திருக்கக்கூடிய அல்லது கடலால் விழுங்கப்பட்டு இருக்கக்கூடிய நிலப்பரப்பு என்பது ஒன்று கன்னியாகுமரிக்கு தெற்கே இந்து மகா சமுத்திரம் என்று சொல்லுகின்ற இந்திய கடல் ஆழ்கடலில் அது புதை வடிவமாக கடலுக்குள் அமிழ்ந்திருக்கலாம் என்று ஒரு கருத்தாக்கம் இருக்கிறது. இன்னொரு கருத்து lemuria kandam என்று ஒரு கருத்தாக்கத்தை நம்முடைய தமிழ் அறிஞர்கள் சொல்லுவார்கள். அதற்கும் மேலாக இன்னொரு கருத்தாக்கம் இருக்கிறது. அது கோண்டுவானா என்கின்ற ஒரு பெரிய நிலப்பரப்பு. அது இன்றைக்கு இல்லாது ஒழிந்தது. அது பல துண்டுகளாக பிரிந்து இன்றைக்கு இந்தியா, ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து போன்ற நிலப்பரப்புகளாக மாறிப்போயின. அதிலே ஆஸ்திரேலியாவும் ஒன்று என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது குறித்து நாம் சொன்னால் அது நம்மை நாமே ஏதோ குறைவாக மதிப்பிடுவது போல இருக்கிறது என்று பல தமிழறிஞர்கள் சொல்லுவார்கள். ஆனால் தேடி காணுகின்ற பொழுது சில நகரப்பகுதிகளினுடைய ஒரு பகுதி கடலுள் மாய்ந்திருப்பதை நாம் கண்டறிகிறோம். வடக்கே குஜராத் பகுதியிலே துவாரகா அதுபோல கடலுள் மாய்ந்திருக்கிறது. நம்முடைய பகுதியிலே சோழ நாட்டிலே பூம்புகார் மறைந்திருக்கிறது. அதே போல தெற்கே இருந்த நிலப்பரப்பும் கடலுள் மாய்ந்திருக்கலாமோ என்று கண்டறிகின்ற அந்த தேடுதல் முயற்சியிலே நாசா அமைப்பிலே அண்மை காலங்களிலே ஒரு சில முயற்சி நடந்தது. அந்த நாசா ஆய்வறிஞர்களில் தமிழர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தேடுதல் முனைப்போடு இருந்தது. அவர்கள் தேடி பார்த்த பிறகு சொன்னார்கள், இவையெல்லாம் கற்பனையாக கருதப்பட வேண்டிய கருத்தாக்கங்கள், உரிய நிலவியல் சான்றுகள் அந்த கடலுக்கு அடியில் இல்லை. எனவே kumarikandam என்பதை நாம் சற்று அடக்கி வாசிக்க வேண்டும். தென்குமரி என்கின்ற குமரி முனை இருக்கிறதே இன்றைக்கு, அந்த முனைப்பகுதியிலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் அளவிற்கு கல் குன்றுகள், சின்ன சின்ன குன்றுகள், அதனுடைய அந்த மண் சரிவுகள் அங்கே காண கிடைக்கின்றன. அந்த பகுதி விழுங்கப்பட்டதற்கே உரிய விளக்கமாக இவர்கள் அதோடு இணைத்து கொண்டு கற்பனையாக பெரிய நிலப்பரப்பு ஒன்று அப்படியே இந்தியாவை தலைகீழாக வைத்தது போன்ற வடிவத்திலே நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா எல்லாவற்றையும் தொடர்பு கொண்டதாக இருந்தது என்று சொல்லுவது சற்று அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதற்குரிய சான்றுகள் இன்னும் கண்டறியப்படவில்லை. ஒரு கால் எதிர்கால ஆய்வுகள் அப்படி ஒரு தகவலை சான்றுகளின் அடிப்படையிலே தருமேயானால் நாம் ஏற்றுக்கொள்வோமே என்று அவர்கள் சொன்னார்கள். அதே போலத்தான் இன்னைக்கு கோண்டுவானா தியரி. கோண்டுவானா தியரி நில அகடுகளின் அகர்ச்சி தொடர்பானது. இப்போ டெக்டானிக் பிளேட்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லுகிறார்கள். இந்த டெக்டானிக் பிளேட்ஸுக்கு மேலே தான் உலகம் என்பது அமைந்திருக்கிறது. இது மெயினாக 6 தகடுகள், நிலத்தகடுகள் இருக்கின்றன. அதில் 2 தகடுகளுக்கு உராய்வு ஏற்பட்டதன் விளைச்சல் தான் இமயமலையினுடைய உயர்ச்சி. இல்லாட்டி இமயமலை எப்படி உருவானிச்சு அப்படின்னா, பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய 2 நிலத்தக அகடுகள், அந்த தகடுகள் ஒன்று மேலே ஒன்று அது உராய்ந்த காரணத்தினால் அந்த திடமாக இருந்த அழுக்கு பகுதிகள் எல்லாம் இன்றைக்கு இமயமலையாக உருவாகி இருக்கின்றன அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க.
அது கூட இன்றைக்கு நீங்கள் சுனாமி வருவதற்கோ அல்லது பெரிய சூறாவளி காற்று அல்லது ஆழி பேரலை எழுந்து வருவதற்கோ நாகப்பட்டினம், கடலூர், பாண்டிச்சேரி, சென்னை வரையில் தாக்கம் பெற்றது என்று சொல்லுவதற்கு உரிய அடிப்படை இன்றைக்கி நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். நிலவியல் அடிப்படையில், இயற்கை சூழலியல் அடிப்படையில் சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு அது போன்ற புயல் தாக்கம், மழை தாக்கம் என்பது எதனால் வருது? மழை எந்த பகுதியிலேருந்து அதிகமாக வருது உங்களுக்கு? தென்கிழக்கு. அது வடகிழக்கு நோக்கி வருது. தென்கிழக்குங்கிறது உங்களுக்கு எங்கே இருக்குது? ஜாவா அல்லது சுமத்ரா பகுதியில் ஒரு நில அதிர்வு ஏற்பட்டு இரண்டு நில அகடுகள், டெக்டானிக் பிளேட்ஸ் வந்து மூவ் பண்ணதுட்டு ஜயன்ட்ஸ் ஐ என்கின்ற அரக்கன் கண் என்கின்ற அந்த நீர் சுழற்சி கடலில் ஏற்படுது. அந்த வெற்றிடத்திலிருந்து ஒரு பவர்ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு காற்று அதிர்வு எழும்பி வருகிறது. அதுதான் சூறாவளி காற்றாகவும் பெருமழையை கொண்டு வந்து தமிழகத்தின் எல்லைகளிலே அது தாக்கம் செய்வதாகவும் இருக்கிறது. இதன் அறிவியல். உங்களுக்கு பெரிய மழையோ பெரிய பெருங்காற்றோ சூறாவளி காற்றோ அடிக்கணும்னா ஜாவா சுமத்ரா கிட்ட இருக்கக்கூடிய கடலில் அந்த பெரிய அதிர்வு ஏற்பட வேண்டியதாக இருக்குது. இது குறிப்பாக அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் வருது. அந்த கால பருவம் தான் அதை உருவாக்கம் செய்கிறது. அப்போ காலத்தினுடைய ஒரு கூறு 3 மாதம். அந்த 3 மாதங்களில் தான் அந்த மாற்றம் நடக்குது. இதை பற்றிய ஆய்வு இன்னைய வரைக்கும் தெளிவாக ஆய்வு நடக்கலையே. அப்போ அது சார்பான துறையினர் அந்த ஆய்வை செய்திருக்கணும்ல. அது எந்த நிலையில் அந்த சூறாவளி எழும்புது? எழும்புகின்ற இடம் எது? ஜாவா சுமத்ரா பகுதி. அங்கே எரிமலைகள் இன்னும் இருக்கு, உயிரோடு இருக்கு எரிமலை. ஆனால் தாக்கம் செய்யப்படுகின்ற இடம் எது? வேதாரண்யம் இல்லை, நாகப்பட்டினம், நாகூர், காரைக்கால், பூம்புகார் வரைக்கும் அடிக்குது. கடலூர் போயிடுது, பாண்டிச்சேரி போயிடுது, சென்னை போகுது. அப்போ அந்த டைரக்ஷன் வடகிழக்கு நோக்கி போகுது இல்லையா? அதற்கு வடமேற்கு பகுதி. அந்த மூமெண்ட்டை பற்றி யார் இயற்கை ஆய்வு அறிஞர்கள் சிந்திச்சாங்க? அப்போ kumarikandam என்பது என்ன? கடலுள் மாய்ந்திருக்கக்கூடிய ஒரு சிறு நிலப்பரப்பு, அது உண்மை. ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நெடுந்தொலைவு செல்லக்கூடிய ஒரு நிலப்பரப்பு கடலுள் இருப்பதாக இதுவரையில் கண்டறிந்து அந்த துறை சார்ந்த வல்லுநர்களால் அறிவிக்கப்படவில்லை.
எனவே அதனை எந்த அளவிற்கு ஏற்றுக்கொள்வது என்பது உணர்ச்சிகளின் அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளலாம், அறிவியல் அடிப்படையிலே ஏற்றுக்கொள்வதற்கு இன்னும் நாம் தடயங்கள் கண்டறிய வேண்டும்.
ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கிறது நமக்கு தமிழை பற்றியும் தமிழர்களை பற்றியும் இவ்வளோ தெரியும்ட்டு. ஆனால் இவ்வளோதான், கட்டுறது கைமண் அளவுன்னுவாங்களே, அந்த ஒரு உண்மை எங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ரியை முழுசாக எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அடுத்த தலைமுறைக்கும் உண்மையை கடத்திட்டு போகணுன்றதுக்காக தான் இந்த அயராத முயற்சியை நாங்கள் எடுத்திருந்தோம். எங்களோட பயணம் இந்த தஞ்சை மண்ணோடு நிற்காது, தேடல் தொடரும்.